ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் அது. சாரி இப்போ dear producer, I opening out. அவங்க ட்ரெஸ் போட மாட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை வரும் நம்ம ஆட்களுக்கு.
ஆ
அப்போ ஒருத்தர் வந்து நாங்கள் கேமராலாம் காமிச்சோன்னா சரக்குன்னு ஒரு அருவாள் மாதிரி ஒன்று திடீர்னு ஒரு இடத்துல ஸ்கிப் ஆச்சு. எனக்கு கால் இவ்வளோ தூரம் போயிடுச்சு.
ஆ
கேமராமேன் அந்த பக்கத்தில் விடுவார், எல்லாருமே ஸ்லிப்பாக விழுந்தாச்சு. ப்ரொடியூசர் அப்படிங்கிறவர் வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. நிறைய இருக்குடா, சண்டை போட்டதெல்லாம் இருக்குது. நான் வந்து vijay sarathy வந்து நீங்கள் கேட்ட பாடல் ஷோ பண்ணிட்டு இருக்கேன், நிறைய ஊருக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். நான் இப்படியே நான் ரிட்டன் ஆகிறேன், என்னால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கேன். Everything is under my control அப்படிங்கிறதுக்காக. சன் டிவிங்கிறது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்.
புரட்சி பண்ணிட்டீங்களே சார் அப்பவே.
இதெல்லாம் உள்குத்தெல்லாம் நிறைய இருக்குது. பிஹைண்ட் the scenes இது மாதிரி நிறைய இருக்குது.
ரிஃப்ளெக்டிவ்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். அண்ட் இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் evergreen favourite anchor Vijay Sarathy அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. Welcome to the show. மறக்குமான நிமிஷம்.
ரிஃப்ளெக்ட் டிவி இந்த வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
அண்ட் இன்னொன்று சார், நீங்கள் சொன்னீங்க இந்த vlog அப்படின்றது. இப்போ பண்ணுற vloggers இவங்க உங்களை பார்த்தா கற்றுக்கணுன்ற மாதிரி இருக்குது சார். ஏன்னா இப்போ எல்லாருமே தூக்கிட்டு போயிடுறாங்க. செல்ஃபி ஸ்டிக் ஒரு கேம் வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க அவங்க பாட்டு. பட் ஆனால் உங்களுக்குலாம் முன்னாடி ஒருத்தர் பண்ணிட்டாரு, அவர் பெரிய சம்பவமே பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. அண்ட் வேற வேற இடங்கள் போகும்போது ஏதாவது சம்பவங்கள் நடக்கும்ல சார், அதுல ஏதாவது சுவாரஸ்யமான மெமரிஸ் இருக்கு?
அது ஒரு ஃபுல்லாக ரெக்கார்டிங் சிங்கப்பூரில் ஒரு 2 கப்புள்ஸ் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ரெக்கார்டே ஆகலை, அது நடந்திருக்கு.
ஐயோ,
அதுக்கப்புறமா வந்து பிரச்சனைகள் நடக்கும்.
பிரச்சனை பண்றது பத்தி.
நம்ம சில இடத்துங்களில் அலோவ் பண்ண மாட்டாங்க, சில இடத்துல ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் அது.
அப்படியா சார்? ஏன் சும்மா மேலோட்டமா சொல்லுங்க, ரொம்ப வேண்டாம் சார்.
சொன்னாலே பிரச்சனையாக தான் ஆகும். சரி பரவாயில்ல சொல்லுவாங்க. அந்தமானில் ஒருத்தர் என்னாச்சுன்னா இந்த ஜார்வாஸ்னு இருப்பாங்க.
ஆமா ஆமா,
அவங்களாமே வந்து ப்ரொடெக்டட் பீப்புளுங்க. நம்ம முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் சொன்னார், இங்கேருந்து போகிற டூரிஸ்ட் எல்லாரும் நீங்கள் அவங்களுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காதீங்க, முடிஞ்சால் அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கோங்க.
கத்துக்கிட்டோம்.
ஏன்னா அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க, நாம தான் வந்து ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை, நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான் ரொம்ப மோசமான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ரெஸ்ஸு போட மாட்டாங்க.
ம் ம்
அந்த ஆதிவாசி இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து சின்ன சின்ன குழுக்களாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு மரணம் ஒன்று நடந்ததுன்னா ஒரு சின்ன கோபுரம் மாதிரி ஒன்று கட்டி வச்சுட்டு அங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி தான் இருப்பாங்க.
ம்
நம்ம ஆட்கள் அவங்க நேக்கடாக இருக்காங்களா, நிர்வாணமாக இருக்காங்க அப்படிங்கிறது ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை வரும் நம்ம ஆட்களுக்கு.
ஆ ஆமா. இது
ஸோ என்ன பண்ணுவாங்க, இவங்க போகிற வழியில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக பிஸ்கெட், இந்த பான் அப்படிங்கிறது வந்து அந்தமானில் ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப பான் தான், வெத்தலை பாக்குறதுல அதை தான் அங்கே பான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, பான். ஆ ஓகே, பான். ஓகே, வேற எது?
இந்த மற்ற வேறு எதுவும் இது இல்லை.
ஓகே,
ஸோ வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு அதை வச்சு அது அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை உடனே கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கு புதுசாக இருக்குன்னு சாப்பிடுற நேரத்தில் இவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க.
ஃபோன் எடுத்துருவாங்க. ஓகே
ஆண்கள் பெண்கள் யார் பக்கத்தில் வந்தாலும் அவங்களால ஃபோட்டோ எடுக்கிறது. இதை போய் வெளிநாட்டில் பாருங்கள், இந்தியர்கள் இன்னமும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு குழுவும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து நம்ம ரொம்ப பின்தங்கி போயிருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்கிறதும் இருக்கும். ஆனால் நம்ம அவங்கள வந்து காப்பாற்றிட்டு இருந்தோம். இதை மாதிரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நாளடைவில் என்னாச்சுன்னா இது மாற்றம் ஒன்று வந்தது.
அவங்க ஈட்டியை வச்சு வண்டி நிறுத்தி நம்ம கையில் இருக்கிறத பிடுங்க ஆரம்பித்தாங்க.
வழிப்பறி மாதிரி ஆரம்பிச்சிச்சு.
நாம் பண்ண பழக்கத்தை இப்படி மாறுது.
ஓகே.
அப்போ நாம் என்ன பண்ணுறோம், உடனே முன்னாடி வந்து ஒரு காக்கி ட்ரெஸ் போட்ட ஒருத்தர் உட்கார வைக்கிறோம். அவர் கையில் துப்பாக்கி இருக்குது, டுஷுன்னு சுற்றுவாருங்கிற ஒரு பயத்தை அவங்ககிட்ட ஏற்படுத்துகிறோம்.
ஆமாம்.
அதனால் இப்போ ரூல்ஸ் என்னென்னா, அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது வண்டி நிறுத்தவே கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது நாங்கள் ஒரு தடவை பாராத்தாங்கன்னு ஒரு அங்கே பக்கத்தில் இருக்க இன்னொரு தீவில் போய் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஃபெரியில் எங்கள் வண்டியோடு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தர் வந்து நாங்கள் கேமராலாம் காமிச்சோன்னா சரக்குன்னு ஒரு அருவாள் மாதிரி ஒன்று அப்படின்னு ஒரு கேமராமேன் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் முன்னாடி முறைக்கிறாரு. அவங்ககிட்ட யாரோ என்ன சொல்லியிருக்காங்க, ஃபோட்டோ எடுத்தால் ஆயுச குறையும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அங்கே போகிற டாக்டர்ஸ் மாதிரி மெடிக்கல் இருக்கவங்களாம்.
அங்கே இருக்கும். ஓகே.
ஏன்னா அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுன்னா இவங்க ப்ரிவெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக, இந்த மாதிரி தப்பான ஃபோட்டோக்கள் வெளியில் போகிறத குறைக்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. அதில் ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ அவருக்கு தெரியல.
ஓகே.
ஆனால் அவர் என்னென்னா ஜீன்ஸ் போட்டுட்ருக்காரு, ஷர்ட் போட்டுட்ருக்காரு, ஃபெரியில் வந்துட்டுருக்காரு. நாங்கள் போய் ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு உள்ளே போய் எடுக்கலாமா அப்படின்லாம் கேட்டோம். இல்லைங்க எடுக்கக்கூடாது, ப்ரொஹிபிட்டட் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க லோக்கல் பெர்மிஷன் இது பண்ணிவிட்டு போய் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப தப தபன்னு ஓடி அங்கே இதே பையன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வேறு இடத்துல வச்சுட்டு அங்கே உள்ள நின்றுட்டுருக்காரு.
ஓ.
அவங்க நாங்கள் போய் எடுக்கிறது ஒன்றுமே கண்டுக்கல.
ஆ.
நான் அங்கே போய் சொன்னது என்னென்னா, இதே தான் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தான் நம்மளோட இது. அடிப்படையில் வந்து நம்மளோட சுயநலத்துக்காகவும் நாம் வந்து இதனால் ஏதாவது ஒரு பாசிட்டிவாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. இன்றைக்கி நெகட்டிவ் டைட்டில்ஸோட வர யூடியூப் ஷோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி நம்ம இவங்களை உபயோகப்படுத்துறது வேண்டாம்.
சரி.
அன்றைக்கி அது இது தெரியாது, இப்படி ஒரு வரும்னு தெரியாது, அது மாதிரி அவாய்ட் பண்ணுறது நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிவிட்டு, ஆனால் அவங்கள எதுவுமே காமிக்காமல் நாங்கள் வந்துட்டோம்.
இந்த ஒரு கிளிக் பைட் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஓகே.
அன்றைக்கி வந்து ஏன் சீக்கிரமாக ரூமுக்கு வந்தோம்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் செமிஃபைனல்ஸ், சேவாகும் ஷோயப் அக்தர், சேவாகும் சச்சின் போய் ஓப்பனிங்கில் போய் அடிச்சாங்க, ஞாபகம் இருக்காதெல்லாம், செம்மடி அடிச்சாங்க.
ஆ. ஆம். இல்லை,
அந்த மேட்ச் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு எங்களை என்கொயரி பண்ணுறதுக்காக வராங்க. அங்கே இருக்கவங்க போய் பார்த்துட்டு பேசிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன ஷூட் பண்ணோம் அப்படிங்கிறத காமிச்சோம்.
ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க. ஓகே.
இது இல்லை இதுதான் சொல்லியிருக்கணும், ஓகே நோ ப்ராப்ஸ் அப்படின்னு அவங்க கிளியரன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
இது பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன். இது மாதிரி ஷூட்டிங் போகும்போது நமக்கு நிறையா வரும். கீழக்கரையில் வந்து ஒரு பெரிய மசூதி ஒன்று இருக்குது,
ம்.
கீழக்கரை தான் நினைக்கிறேன். அங்கே வந்து சீதக்காதி அவர்கள் கையால் எழுதப்பட்ட குரான், அவர் வந்து அக்பர் காலத்துலேயோ ஏதோ ஒரு பீரியடில் அவர் கூட இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மன்னர் பேர் அவர்கள் தவறாக சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. அப்போ அவருடைய சமாதியும் அங்கே இருக்குது அந்த கோவிலில்.
ஓகே.
நாங்கள் கேமராவோட உள்ளார போயிட்டோம்.
ம்.
உள்ளே போனோன்னா நிறைய பேர் உள்ளார வந்துட்டாங்க. ஆனால் உள்ளே போனோன்னா அந்த தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு பழைய கோவில் மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அப்போ எங்களுக்கு என்னென்னா, நான் அவங்களுக்கு என்னென்னா இவங்க வந்து இது ரெக்கார்ட் பண்ணி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம். என்ன பார்த்தோன்னா அவங்களுக்கு தெரியும், சரி சன் டிவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு.
ஆ. சரி.
அப்போ நம்ம தப்பாக சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு கோவிலை இடித்து இன்னொரு பாபரி மஸ்ஜித் மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து இங்கே இருக்க நிறைய பேரை பாதிக்கும், உணர்வுகளை பாதிக்கும். அப்போ நம்ம இது எப்படி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்போது நம்ம இதை எடுக்க வேண்டாம் நம்ம வெளியில இருந்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்குள்ளே இன்சர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க, அவரை பற்றி சமாதி எடுத்துக்கிறோம், இதை பற்றி சமாதி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது இந்த தூண்கள் எல்லாமே பழங்காலத்து கோவில்கள் மாதிரி இருந்தது.
Okay okay.
ஆனால் நாங்கள் வெளியில் வந்து என்ன சொன்னோம், இங்கே இருக்க தூண்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இந்து கோவில் இருக்கக்கூடிய தூண்கள் மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயமா நம்ம பார்க்கணுன்னா நம்ம அப்படி பார்க்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிட்டு போனோம்.
ம். ஓகே.
அதனால் எங்களுக்கு பிரச்சனை வரல.
ஆ.
இதே நான் வந்து ஒரு இந்து கோவிலை இடிச்சிட்டு இது பண்ணி கட்டியிருக்காங்கிற ஒரு வார்த்தையை நான் அந்த இடத்துல உபயோகப்படுத்தியிருந்தேன்னா அது மாறி இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
அது அதோட ஷோவோட கலரே மாறி இருக்கும். இது பொலிட்டிக்கலாக போகிற மாதிரி இருந்திருக்கும். இல்லைனா ஒரு மதத்துக்கு எதிர்த்து இவன் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு பக்கத்துலேயே ரோட்லேயே பேசிகிட்டே தான் அதை எடுத்தோமே தவிர உள்ளுக்குள்ளே எடுக்கல.
ஆ, ஆ.
ஆனால் அந்த எடுத்த அந்த இன்சர்ட்ஸ் மட்டும் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு சொன்னிங்கன்னா சிம்லா, குளு மணாலி அந்த பக்கம்லாம் போகும்போது சீசனில் போனீங்கன்னா நல்லா இருக்குங்க ரோடு.
ம்.
இவ்வளோ நல்ல நம்ம ஒரு ஒரு லாரியோட உயரத்துக்கு பனி ரெண்டு பக்கமும் இருக்கும்.
Okay okay.
நடுவில் சின்ன பாதையாக இருக்கும். ஆனால் அதுதான் ரூட்டு எப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம்னா அந்த பாதை ஃபுல்லு வச்சு அந்த பாதை ஃபுல்லாக புகையாக இருக்கும், கரும் புகையாக இருக்கும்.
ஓகே.
நம்ம வண்டியில் வர புகையெல்லாம் சைடில் இருக்கும், மோசமாக இருக்கும். இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தடவை போகணுன்னு சொல்லிட்டு ஆஃப் சீசன் டைமில் ஒரு தடவை போனோம்.
ம்.
போனால் அப்போ நாங்கள் ஸ்னோ மொபைலில் போய் அந்த ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது, அந்த பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க சொன்னார், அந்த ஆப்ரேட்டர் சொன்னார், இதெல்லாம் போக முடியாது, இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஸ்னோ செட்டிலாக இருக்கும், விழுந்திங்கன்னா அவ்வளோதான். இல்லை இல்லை நாங்கள் போயே ஆகணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வண்டி எடுத்துகிட்டு போனோம். திடீர்னு ஒரு இடத்துல ஸ்கிப் ஆச்சு. கேமரா வச்சுட்டு நான் பின்னாடி உட்காந்துருக்கேன், முன்னாடி இன்னொரு நாங்கள் 3 பேர் போயிட்டுருக்கோம், 2 பைக்கில் போயிட்டுருக்கோம் ஸ்னோ மொபைலில்.
ஓகே.
ஸ்லிப் ஆனோன்னே எனக்கு கால் இவ்வளோ தூரம் போயிடுச்சு.
ஆ.
கேமராமேன் அந்த பக்கத்தில் விடுவார், இன்னொரு வண்டியில் ப்ரொடியூசர் அவர் விழுந்துட்டு எல்லாருமே ஸ்லிப்பாக விழுந்துச்சு.
ஓகே.
ஆனால் கேமரா மட்டும் விடாமல் பிடிச்சாச்சு.
ஏன் படத்துல வர மாதிரி இருக்கு சார் கேட்குதா?
ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு கால் பார்த்தீங்கன்னா அது லூஸ் பனி, அது அப்போ தான் செட்டில் ஆகிட்டே இருக்க பனி கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ.
கால் வச்சு லொடக்குன்னு உள்ளார போயிடும். மேலே ஐஸ் ஃபார்ம் ஆகிற நேரத்தில் ஃபோர்க் வச்சுக்கின்னு எப்படி ஓடையும் அது மாதிரி கால் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வெளியில் அதை தூக்கி ஆளை தூக்கி கஷ்டப்பட்டு மேலே வந்து நான் போட்டிருந்த இவ்வளோ தூரம் போட்டிருந்த ஷூஸ் உள்ளெல்லாம் பனி போயிடுச்சு.
ஆ. ஆமா. ஆ, ஆ.
காலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
விரைச்சிரும். ஆ.
அதில் அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் எக்கச்சக்கம், நிறைய
நிறைய இருக்கு போல சார். இதை வச்சே ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ரியோ இல்லை ஒரு மாதிரி கதை சொன்னாலுமே நிறைய கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இது மாதிரி
பட் மக்களுக்கு வந்து நீங்க ஒரு நல்ல ஷோ காட்டும் போது இதுக்கு முன்னாடி இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
ஷோ காட்டுறான்டா அப்படின்னு தோணும்.
அண்ட் பிஹைண்ட் the scenes இருக்குல்ல சார், அது மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான மொமெண்ட்ஸ் இருக்கா சார்? ஏதாச்சும்
ஆக்சுவலாக இருக்குது, நிறைய இருக்குடா. சண்டை போட்டதெல்லாம் இருக்குது.
சண்டை போட்டுருப்பீங்களா? யார் கூட? ப்ரொடியூசர்?
ப்ரொடியூசர்கிட்ட சமயத்தில் சண்டை வரும், அதுக்கப்புறம் சமயத்தில் எல்லாம் பர்செப்ஷன் தானே. இப்போ நம்ம 2 பேரும் ஒன்றா போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக, சாரி இப்போ dear producer, I opening out. என்ன உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா, நான் வந்து vijay sarathy வந்து நீங்கள் கேட்ட பாடல் ஷோ பண்ணிகிட்ருக்கேன், நிறைய ஊருக்கெலாம் போயிட்டுருக்கேன், சன் டிவியில் சீரியல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், அந்த சித்தியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அப்புறம் வீக்லி இதெல்லாம் நிறையா பண்ணிகிட்ருக்கேன்.
விடாத கருப்பு.
அதனால் என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு அடையாளம் தெரியும்.
ம்.
அடையாளம் தெரிஞ்சது ஸ்க்ரீனில் வர ஆள், அதுக்கப்புறம் தெரியும், தெரிஞ்சதுனால கூட்டம் சேருவாங்க, பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட்டம் சேருவாங்க.
ம். ஆமா.
அதுக்கு அடுத்த கட்டம் என்ன ஆகும்னா, இந்த கேமரா இருக்குல்ல, இந்த கேமரா வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட். அவங்களுக்கு அது தெரியாது.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆமா.
நம்ம போய் ரோட்டில் வைக்கணும்னா அங்கே வச்சு அது வராதுங்க. டீ கடைக்காரர் சொல்வார், இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க, ஃபுல் ஆங்கிள் கவராக கூட அவர் கடையில், ஏன்னா ரெகுலராக வந்து எடுத்துகிட்டு போகிறவங்கள அவரே சொல்வார்.
ஆமா.
அப்போ கேமரா அவங்களுக்கு தெரியாத விஷயம், அது கேமராமேன் யார் அது என்னன்னு அங்கே எட்டி பார்ப்பாங்க. விஜயசாரதிக்கு அடுத்தது கேமரா மேலே, அது விஜயசாரதிங்கிறது நான் அப்படிங்கிறது ஷோ ப்ரெசென்ட் இருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் மேலே இந்த இன்ட்ரெஸ்ட் போகும். அந்த ஹெட்ஃபோன் மாட்டிருக்காருல்ல, அவர் மேலே கூட அவர் என்னமோ கேட்டுட்ருக்காரு அப்படின்னு இருக்கும்.
ஆமா. ஆ.
ஸோ இந்த ஷோ ப்ரொடியூசர் அப்படிங்கிறவர் வந்து ஃப்ரீயாக இருப்பார், யாரும் இது பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ நான் எப்போ என்னோடய கான்சன்ட்ரேஷனை என் பக்கம் திருப்பணும்னு யோசிப்பேன். வேறுன்ட்டு நிறுத்தி, விஜய் நீங்கள் அந்த நாலாவது லைன் சொன்னீங்களா, ஃபுல்லாக சொல்லி முடிச்சிருப்போம் ஒரு 4 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு, அந்த நாலாவது லைனில் மூணாவது வார்த்தை தப்பு அப்படின்வார்.
ப்ரொடியூசர் சொல்லுவாங்க.
ஆமாம், என்ன வார்த்தை தப்பு, அதையே நீங்கள் அப்பவே சொல்லலை, இல்லை ஒன் மோர் போகலாம், எந்த வார்த்தை தப்பாக சொன்னேன், நான் கரெக்டாக தானே நான் சொன்னேன்.
ஆ. ஆ.
ஸோ இதை மாதிரி ஒரு இது ஒன்று வரும்.
புரியுது.
ஸோ ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ்னால வந்து is a good friend,
To grab attention from audience அதுக்காக.
is a good ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். It is under everything is under my control அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக யோசிக்கிறவங்க அப்படின்னு இருப்பாங்க.
okay. ஓகே, ஓகே.
அதுக்காக என்ன ஆகும், சரி இவனை நம்ம க்ளோஸில் காமிச்சா தானே பிரச்சனை ஆகும், ஒயிட்லேயே காமிப்போம், எவ்வளோ எவ்வளோ ஒயிட்டில் காமிக்கிறோம். நான் என்ன சொன்னேன், ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் அங்கேருந்து எல்லா சீனியர்ஸ்கிட்டையுமே நான் இனிமேல் போகல சார், அவங்க போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம், நான் இங்கே உட்காந்து டப்பிங் பண்ணிடுறேன், எப்படி இருந்தாலும் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என் குரல் தான் கேட்குது, இதுக்கு எதுக்கு நான் ட்ராவல் பண்ணிவிட்டு நான் அதுக்கு இங்கே ஷூட்டிங்கில் ஏதாவது போயிட்டுருப்பேன், நான் டேட்ஸ்லாம் செலவு பண்ணி நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தால் நான் அது ஸ்க்ரீனில் வரணும்னு ஆசைப்படுவேன்ல, இதை இப்படி எடுக்க முடியும்ல சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். நான் யாரு? செம புரட்சி பண்ணிருக்கீங்களே சார் அப்பவே.
இல்லைங்க, புரட்சிலாம் இல்லைங்க, நான் போகிற வழியில் வண்டியை நிறுத்தி, அப்போல்லாம் வந்து எஸ்டிடி ரோட் சைட்லலாம் வந்துட்டு இருந்த காலம், நிறுத்தி நான் இப்படியே நான் ரிட்டன் ஆகிறேன், என்னால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கேன்.
இல்ல சார், நம்மளுக்கு சன் டிவின்ற ஒரு பெரிய நெட்வொர்க். ஓகே.
அண்ட் அது என்ன ஆகும்னா, சமயத்தில் நான் புதுசாக இப்போ ஒரு சீரியல் ஒன்று கமிட் ஆகிறேன், புதுசாக ஒரு மூவி ஒன்று கமிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதே டேட்டில் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஷ் ஒன்று வரும்.
ஓகே.
இதை மாதிரிலாம் இதெல்லாம் உள்குத்தெல்லாம் நிறைய இருக்குது, பிஹைண்ட் the scenes இது மாதிரி நிறைய இருக்குது.
இல்ல சார், அப்ப எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இங்க ஒரு டேட்ஸ் கொடுத்துருப்பீங்க.
சீரியல் பண்ண முடியாது, நிறைய போயிருக்கு.
அப்ப நிறைய போயிருக்கும் போல, இதனால வருத்தப்பட்டது இல்லையா சார் அதை பத்திலாம்?
என்ன கிடைக்கணுமா, தானிய தானியம் இல்லைக்காக கானே வாழைக்கே நாம், ஒவ்வொரு அரிசிலையும் அது யார் சாப்பிட்றாங்கிற பேர் எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன, எனக்கு வர அரிசி வரும், எதுக்கு கவலைப்படணும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருந்து கூட கேட்டிருப்பாங்களாம் எனக்கு. அதுக்கப்புறமா நான் ஃபுல் டைமாக நான் சன்னில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் கேள்வி, நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபோன் வரும், உங்களுக்கு வந்து தான் இன்ஃபர்மேஷன், இல்லை எனக்கு வரல, ஓகே சரி ஓகே. இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டாக இருக்கார், அவள் தான் ஜாலியாக போயிட்டுருக்க வேண்டியதான்.
அண்ட் இப்போ இந்த நீங்க கேட்ட பாடல் இருக்குல்ல சார், ஒரு நம்ம சொல்லியிருப்போம் நிறைய எபிசோட்ஸ் இருக்கு அப்படின்னு.
ஆமாங்க.
அது லொகேஷன் அப்படின்றது மிக ஒரு மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்னே சொல்லலாம்.
ம்.
இப்போ ஒரு இடத்த எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வேற என்ன கொடுக்கறது, நம்மளுக்கு ஒரு தேடல் இருந்துட்டே இருக்கும். அதை நீங்க கொடுக்கறதுக்கு எவ்வளோ நீங்க ரிசர்ச் பண்ணுவீங்க சார்?
அது ஒரு பெரிய thanks அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவிங்கிறது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்.
ம்.
அண்ட் சன் டிவியோட நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லா ஊர்லேயும் இருந்தாங்க.
ஓகே.
இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு மன்னார்குடி போகிறோம், இல்லை கன்னியாகுமரி போகிறோம், அப்போ என்னென்னா அவங்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது, நீங்கள் என்ன இதை சூஸ் பண்ணுறீங்க. அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ட்ராவலிங் டைம் போயிட்டு வரத்துக்கு ஒரே நாளில் முடிஞ்சிருமா, இல்லை போயிட்டு வர இடத்துல ஒரு 2-3 செக்மெண்ட்டாவது எடுக்க முடியுமா, இல்லை அங்கே அந்த இடத்துக்கு இந்த பார்ட்டிசிபேட்டிங் கப்புள் அங்கே எங்கேயாவது வர வைக்க முடியுமா, இது எல்லாமே யோசித்து பிளான் பண்ணி அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பும்போது பேசிக்காக சில அப்போ வந்து இந்த அளவுக்குலாம் கிடையாது இல்லை, ட்ராவல் இதெல்லாம் கிடையாது.
ஓகே. ம் ம்
ஸோ இதெல்லாமே யோசித்து எங்கே மீட் பண்ணால் இங்கே இவங்கள இங்கே வர சொல்லலாம். அதுவே ஒரு பெரிய கதை இருக்குது. நான் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ம்.
லைக் என்னென்னா, இப்போது உங்கள் வீடு வந்து எடுத்தாச்சு, நல்ல ஒரு ரிச் ஹவுஸில் உங்கள் ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசியாச்சு. என்னோடய வீட்டுக்கு வந்து எடுக்கும்போது நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேக்ட்ராப்பில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் வீட்டில் தானே போய் எடுத்துகிட்டு இருந்தோம் அந்த ஷோ.
ஆமாம் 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 சார்.
அப்போ எடுக்கும்போது ஆன் ஸ்க்ரீனில் வரும்போது எனக்கு வந்து கூச்சமாக இருக்கும், ஏன்டா அந்த ஷோவில் கலந்துட்டோம், அவர் வீடு சுகுமார் வீடு நல்ல பெரிய வீடாக இருக்குது, என் வீடு இப்படி இருக்குது, நாளைக்கு பசங்க ஸ்கூலுக்கு போனால் அவங்கள பற்றி எனக்கு கிண்டல் பண்ணி பேசுவாங்களா, நீ இவ்வளோ சின்ன வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லுவாங்களாலாம் யோசிக்கும்.
ம். ஆ
அதெல்லாம் யோசிக்கும் போது என்னாச்சு, எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானே எல்லாரையும் மெட்ராஸில் எடுக்கிறோமா, பீச்சில் காந்தி சார்கிட்ட வர சொல்லுங்கள், எல்லோரும் காமனாக இருப்பாங்கல்ல.
ஆ. ஓகே.
ஸோ அவங்களும் அதை கொஞ்சம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. யாருக்கும் அந்த டிஃப்ரென்சியேஷன் வேண்டாம். நமக்கும் ஒரு காமன் பாயிண்ட் அந்த ஊரில் இருக்க ஒரு முக்கியமான, இப்போ கல்கட்டா அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே இருக்க அந்த இதில் விக்டோரியா மஹாலுக்கு முன்னாடி அங்கே வர சொல்லிட்டுங்க, அங்கே போய் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு மீட்டப் மாதிரி.
இதை மாதிரி ஆமாம், அப்போ எல்லாருக்குமே காமனாக தான் இருக்கும்.
ஆ.
லொக்கேஷன் வந்து வீடுலாம் போய் எடுக்காமல் இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி இடங்கள் மாறும்.